ஆனாலும்
தாய் கோபம் தணியவில்லை.
உண்மைதான்.
தாய் கோபத்தை தணிய வேண்டும் என்றால் தாய்க்கு பிடித்தது தாலாட்டு.
உண்மை.
ஆகையால் தாயை ஆடி பாடி தாலாட்டு பாடி மனதை சாந்தப்படுத்த வேண்டும் அண்ணா.
சாந்தப்படுத்த வேண்டும்.
தாய்க்கு மட்டும் சந்தோஷப்படுத்தினா பத்தாது, மைக் செட்டு உரிமையாளர் அண்ணனுக்கு சாந்தப்படுத்த வேண்டும்.
உண்மைதான், உண்மைதான்.
அவர்களை தாலாட்டி மனம் குளிர வைக்க வேண்டும்.
ஆகட்டும்.
ஆகையால் இரண்டு மைக்கை நீங்கள் கொஞ்சம் அப்படி கூட்டி வச்சு விசில் வரட்டும், நாங்களும் சேர்ந்து விசில் அடிக்கிறோம்.
சரி, கொஞ்சம் கொஞ்சம் ஏற்றி வச்சு இது எட்ட வச்சுக்க.
தாய் குலமல பக்கத்துல வரவனு மதுரை வீரன் பொம்மியம்மனுக்கு நீங்க அப்போலே நீங்க ஆலயத்தில் எடுத்து மாவிளக்கு எடுத்து வரும்போது எப்படி அந்த பொம்மியம்மன் மதுரை வீரனுக்கு தாலாட்டுப்படி ஆட்டம் பாட்டத்தோடு வந்தீர்களோ, எதற்காக? பொம்மியும் மதுரை வீரன் வெள்ளையம்மாள் அவர்கள் மனங்குளிர வேண்டும் என்று. அதே போலதான் இந்த மாரியம்மன் என்று சொல்லக்கூடிய மகமாய அவதாரம் எடுத்து வந்திருக்கிறார். இந்த மாரியம்மனுடைய மகமாயுடைய மனம் குளிர வேண்டும் அல்லவா? உங்கள் குடும்ப சுகமாக இருக்கு. ஆகையால் தாய் குலம் அனைவருமே பக்கத்துல வந்து அமர்ந்து ஆண்கள் எல்லாம் விசில் அடிச்சு ஆரவாரம் பாட்டுக்கு, பெண்கள் எல்லாம் குலவை போடுங்க. எங்களோடு சேர்ந்து தாய்க்கு தாலாட்டுப்பட வேண்டும். மனிதருக்கு மனிதர் வெக்கப்படலாம், தெய்வத்திற்கு வெக்கப்பட தேவையில்லை. ஆகையால் ஒரு 5 நிமிஷம் வாங்க, பக்கத்துல அப்படி வாங்க. நேரம் வேற போயிட்டு இருக்குது. கைதட்டி கும்மி அடிச்சு ஆளவை போட்டு
வாங்க சாமி, எந்திரிச்சு வாங்க எல்லாம்.
குறிப்பு சேலை
நல்லா வட்டமா நின்னு கும்பிடு.
தாலாட்டு பாடலாமா? தாய்க்கு மனங்குளிர் வைக்கலாமா?
ஹலோ.
பொம்மியம்மன் வெள்ளையம்மனுக்கு ஆரி ஆரி ராரோ எங்க நீ ஆரி ராரி ஆராரோ
ஆரிராரிராரோ எந்தன் தாயே நீ ஆரிராரிராரோ.
பச்சித பச்சிதமே எங்க நீ பவனமே அணிமுத்தே
பச்சிலம் பச்சிலமே என் பவளமே அணிமுத்தே.
உச்சிதராமர் வெற்றி எங்க நீ உறங்கினி பழகனே சந்தன மல்லிகையில் தூரி கட்டி போட்டேன் தாயே உன் கண் மலர பாட்டு சொல்லுவேனே. வேப்பிலை வீசிக்கிட்டு வீதி வழி வாரே என் வினைகளை தீர்க்க வேண்டும் எங்க மகமாயி. என் உலகையால் தாய்க்கு செல்லப்பிள்ளை நான் இருக்கேன், என் கவலை தீர்க்க வேண்டாமா கண்மலர் தாயி.
தட்டு தட்டு.
ஆயி மகமாயி நான் போட்டு விட்டேன், பாலும் திருமாத நான் உச்சிதம் விட்டு விட்டேன்.
சந்தன மல்லிகையில் மூடி கட்டி போட்டே தாயே நீ கண்மலரு தாலே நல்லேலோ. வெப்பில வீசிக்கிட்டு பாட்டு சொல்லி வாரே தாயே நீ கண்மலரு தாலே நல்லேலோ.
பாம்பே தலகனியா வேப்பிலையா வந்தெடுத்து
பாம்பே தலையணையா வெப்பிலையே வீசுமத்தே.
வேப்பிலைய கையில் எடுத்து இளங்கண்டு வருவானா ஆயி மகமாரி நான்
ஒரு வாய் சோறுனக்கு ஊட்டி விட்டு விடையிலே
ஒரு வாசோரனுக்கு ஊட்டி விட்டு வேலையில
உலகம் பசியெடுத்து உருக்குதம்மா விலையிலே.
உலகம் பசி எடுத்து உறங்குதம்மா வேலையிலே.
எந்த ஒரு பிள்ளைக்குமே இந்த வரம் கிடைக்கல.
ஆமா, எந்த ஊர பொண்ணுக்குமே இந்த ஊரு கிடைக்கல. ஆனந்தம் பொங்குதம்மா ஐயா
அந்த 7 கரமும் ஒன்னா சேர்த்து ஒரே கரகத்துக்கு உயிர் காரணம். ஆகையினால் தாங்களெல்லாம் மனசார சாமி எண்ணி
திருநீர் தட்டு, திருநீர் தட்டு, திருநீர் தட்டு, திருநீர் தட்டு எங்கேன்னு கேட்டேன்.
இந்த கரகத்துக்கெல்லாம் உயிர் கொடுக்கணும் சாமி. இருக்குது இருக்குது.
பூசாரி அப்படி இல்லைங்க, அதை வாங்கி வை. 7 கரகத்தை வாங்கி வை சாமி. மாப்பிள்ள அப்படி வைங்க. நாத்தமலை இல்லை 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 அழுகுன முத்து மாரி ஓடிவாமா.
நாத்தமலை எல்லையிலே எல்லையிலே தாயே காவல் கொண்ட முத்து மாரி ஓடிவாமா.
மலை எல்லையிலே எல்லையிலே தாயே குடிகொண்ட முத்துமாரி அடிவாமா.
தாயே நாத்தமலை எல்லையிலே எல்லையிலே
வைத்துறை எல்லையிலே எல்லையிலே தாயே வந்திருக்க வேண்டுமாமா வேண்டுமாமா.
அம்மா வைத்துறை எல்லையிலே எல்லையிலே தாயே காவல் முத்து மாரி ஓடி வாமா.
தாயே வெள்ளிக்கிழமையிலே கிழமையிலே நீ பிறந்தவளா பிறந்தவளா.
கரகத்தை எடு. அம்மா வெள்ளிக்கிழமையிலே கிழமையிலே தாயே குடி பிறந்தவளே பிறந்தவளே.
வெள்ளிக்கிழமையிலே கிழமையிலே நீதான் இல்லை பிறந்தவளா பிறந்தவளா.
அம்மா கரகம் பிறந்தாதம்மா பிறந்ததம்மா தாயே சின்னமலை எல்லையிலே எல்லையிலே தூக்கு தூக்கு எடு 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 எடு.
எடுங்க ஒரு
வாசாமி வாசாமி வந்து எடு.
தம்பி
வா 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 வா.
கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சம்
இரு இரு எடு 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 எடு. ஓடியா தாயே ஓடியா சாமி மகமாயி ஓடோடி வர வேண்டும் தாயே அம்மா.
வேலு வேலு மாப்பிள்ள கொஞ்சம் தள்ளி நில்லு, அப்படியே ஒவ்வொரு கரமா வாங்கி கொடு. ஆத்தாக்கிட்ட
ஒவ்வொரு கரமா எனக்கு
வாங்கி கொடு. நார்த்தமலை நார்த்தமலை இல்லை இல்லை கூட வாங்கி கொடு. இல்லை இல்லை வந்தரங்க.
தாயே வைத்துறை எல்லையிலே காவல் கொண்ட முத்து மாரி முத்து மாரி. தாயே திருவப்பூர் எல்லையிலே எல்லையிலே தாயே இறக்கு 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 இறக்கு. இந்த கரகமாக்கப்பட்டது ஒரே கரகமா
ஏங்க தள்ளி நில்லுங்க ஓரமா.
தள்ளி.
கூட்டம் அந்த ஆத்தா விட்டுரு, தாய் குளத்தை விட்டுரு. ஏழாவது கரம் என்று சொல்லக்கூடிய சமயபுரத்த மாரியம்மன் கரகம். இந்த சமயபுரத்த மாரியம்மன் கரகம் என்று ஆடி பாடி சற்று நேரம் மக்களை மனங்குளிர்ந்து தாயை மகன்படுத்துவதற்கு வேண்டும். தாயே கூப்பிட்ட குரல் இருக்கக்கூடிய அழைக்கும் சக்தி கரல் கொடுத்து ஓடோடி விடுமா தாயே சமயபுரத்த மாரி தாயே தாயே
ஏனென்றால் இந்த 6 கரகத்துக்கும் ஒரே உயிர் கொடுக்கக்கூடியது அந்த கரகம்.
தாயே ஓடி வாமா.
ஆகையினால் கொஞ்சம் தள்ளி நில்லுங்க சாமி.
அத ஜோரா கை தட்டு கை தட்டு கை தட்டு.
கை தட்டு.
தாயே தாயே சிலுக்க சிலுக்க வரலா மாரியம்மா சிரிச்சுக்கிட்டு ஆடி வரலா.
ஏய் சில்லுக்க சில்லுக்க வராளா என் மாரியம்மா சிங்கரத்தான் ஏறி வராளா.
தாயே சிலுக்கு ஆத்தா சிலுக்கு மாரியம்மா சிலுக்கு தாயே சிலுக்கு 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 சிலுக்க வராளா மாரியம்மா சிறு சிலுக்கு ஆடி வராளா.
பறந்து பறந்து வராளா என் தாயே பம்பரமாய் ஆடி வராளா.
தாயே பறந்து பறந்த வராளா தாயே பம்பரமா ஆடி வராளா.
அம்மா உருண்டு உருண்டு வராளா என் தாயே முக்கரமாய் ஓடி வராளா.
தாயே பறந்து ஆத்தா பறந்து மாரியம்மா பறந்து இங்க பறந்து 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 வராளா.
திண்ணீர் போடு, திண்ணீர் போடு சாமி, திண்ணீர் போடு, திண்ணீர் போடு, திண்ணீர் போடு. வாங்க சாமி, இந்த அருள் வந்தவங்க வாங்க பக்கத்துல. என்ன அந்த கனி அந்த கனி வச்சிருந்தேன், கனி கனி வச்சிருந்தேன்.
பிள்ளைய காமாத்தேன். சரி, அந்த அக்கா வந்து சாமி வச்சு போச்சு.
எங்க அந்த தண்ணி ஒண்ணு கொடுங்கம்மா.
ஏழு பேர் மட்டும் வாங்கிக்கோங்க. அது அப்புறம் எல்லாத்துக்கும் நாடகம் முடிஞ்சு அப்புறம் எல்லாத்துக்கும் போதுமையா?
ஹால் ஹால் தாயே, தாங்கள் சொன்ன பிரகாரம் 7 கரகமும் ஓர் உயிராக எழுப்பியிருக்கிறோம் தாயே. இப்பொழுது நாங்கள் என்ன செய்ய வேண்டும் என்று சொல்லுங்கள் அம்மா.
மகனே, அந்த அக்கிரமக்காரன் மகிஷா இருக்கிறான் அல்லவா?
தாயே, உண்மைதான்.
கூத்தாட்சி பள்ளம் கோதரம் கத்தான வளத்தில் அவன் வாழ்ந்து கொண்டு வருகிறான்.
சரி,
அவன் பெண்கள் கருப்பை சூறையாடுகிறான், ஆண்களை அடித்து துன்புறுத்துகிறான், ஆலயங்கள் தோறும் பூஜை நடக்க விடாமல் செய்கிறான் அந்த சண்டாளன்.
ஆகட்டும்
அவனை அழிப்பதற்காக உங்கள் இருவரை வரவழைத்தேன் மகனே.
ஆகட்டும் அம்மா. சரி தாயே,
சென்று அவனை அழைத்து வாருங்கள். உங்களால முடியலே என்றால் அம்மா என்று தாயே என்று ஒரு குரல் கொடுங்கள் மகனே. அங்க வந்து விண்ணுக்கு மண்ணுக்கு விஸ்வரூபம் எடுத்து நான் அவனை அக்கிரமக்காரனை நான் அழிக்கிறேன்.
ஆகட்டும்
சென்று வென்று வெற்றியுடன் திரும்பி வாருங்கள்.
ஆகட்டும் தாயே, இதோ வருகிறோம் அம்மா.
போய் வாருங்கள்.
தம்பி சினகரப்பு புறப்பட்டு செல்ல வேண்டும்.
அண்ணா
இப்பொழுது கோபுர கத்தால வனத்திற்கு புறப்படுங்கள்.
அப்பா எங்க இருக்கிறான் பார்க்கிறான். அவன் எங்க இருக்கிறான்? அவன் எங்க இருக்கிறான்?
சண்டாளன் எங்கே இருக்கிறார்?
அவன் எனக்கு எங்க இருக்கிறான்?
ஏய்,
எங்க இருக்கிறான்?